ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிந்து ரூப ஸ்திதியை சுலபமாக அமைத்து கொள்வது எப்படி? அனைவரும் இப்பொழுது எந்த ஸ்திதியில் அமர்ந்திருக்கீங்க? அதை என்ன ஸ்திதி என்று சொல்வார்கள்? வியக்தத்தில் அவ்யக்த ஸ்திதி உள்ளதா? பாப்தாதாவுடன் உரையாடும் பொழுது பிந்து ரூப ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியுமா? ஒவ்வொருவரும் அவரவர் எண்ணங்களை சொன்னார்கள். பிந்து ரூப ஸ்திதி விசேஷமாக எப்பொழுது அமைகின்றது? தனிமையில் அமரும் பொழுதா அல்லது நடமாடும் போதும் அதுபோல் அமைந்திருக்கிறதா? கடைசி புருஷார்த்தம் நினைவினுடையதுதான். அதனால் நினைவினுடைய ஸ்டேஜ் மற்றும் அனுபவத்தையும் கூட புத்தியில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். பிந்து ரூபத்தின் ஸ்திதி என்பது என்ன மற்றும் அவ்யக்த ஸ்திதி என்பது என்ன? இரண்டினுடைய அனுபவங்கள் என்னென்ன? ஏனென்றால் இரண்டு பெயர்கள் சொல்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இரண்டின் அனுபவத்திலும் வேறுபாடு கூட இருக்கும். நடமாடும் போது பிந்து ரூப ஸ்திதி இந்த சமயம் குறைவு என்பது கூட இல்லை. ஆனால் அந்த ஸ்திதியே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதையும் அபியாசம் செய்ய வேண்டும். இடையிடையில் ஓரிரு நிமிடமாவது ஒதுக்கி இந்த பிந்து ரூபத்தின் பயிற்சியை செய்ய வேண்டும். எப்படி அந்த மாதிரி ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட நாளில் போக்குவரத்து அனைத்தையும் நிறுத்தி அமைதியின் பயிற்சி செய்விக்கின்றன. நடந்து கொண்டிருக்கும் அனைத்து காரியங்களையும் நிறுத்திவிடுகின்றன. நீங்களும் கூட ஏதாவது காரியம் செய்கிறீர்கள் அல்லது பேசுகிறீர்கள் என்றால் இடையிடையில் இந்த எண்ணங்களின் போக்குவரத்தை நிறுத்த வேண்டும். ஒரு நிமிடத்துக்காவது மனதின் எண்ணங்களை சரீரத்தின் மூலம் நடைபெறும் கர்மத்தை இடையில் நிறுத்தியும் கூட இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இந்த பயிற்சியை செய்யவில்லை என்றால் பிந்து ரூப சக்திசாலி ஸ்டேஜை எப்படி எப்பொழுது கொண்டு வர முடியும்? ஆகவே இந்த அபியாசம் செய்ய வேண்டியது அவசியம். இடையிடையே இந்த அபியாசத்தை நடைமுறையில் செய்து கொண்டே இருப்பீர்களானால் இன்று கஷ்டமாக தோன்றும். இந்த பிந்து ரூப ஸ்திதியானது இப்பொழுது எப்படி பெரும்பான்மையினருக்கு அவ்யக்த ஸ்திதி சுலபமாக தோன்றுகிறதோ அதுபோல சுலபமாக ஆகிடும். முதலில் எப்பொழுது அபியாசம் ஆரம்பமானதோ அப்பொழுது வியக்தத்தில் அவ்யக்த ஸ்திதியில் இருப்பதும் கூட கஷ்டமாக தோன்றுகிறது. அதுபோல இந்த பிந்து ரூப ஸ்திதியும் கூட சுலபமானதாக ஆகிடும். இப்பொழுது மகாரதிகள் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். புரிந்ததா?
பரிஸ்தா ரூபஸ்திதி, அதாவது அவ்யக்த ஸ்திதி யாருக்கு சதாகாலம் இருக்கிறதோ அவர்கள் பிந்து ரூபத்திலும் கூட சுலபமாக நிலைத்திருக்க முடியும். அவ்யக்த ஸ்திதி இல்லை என்றால் பிந்து ரூப ஸ்திதியும் கூட கஷ்டமாக தோன்றும். ஆகவே இப்பொழுது இதையும் அபியாசம் செய்யுங்கள். ஆரம்பத்தில் அவ்யக்த ஸ்திதியின் அபியாசம் செய்வதற்காக எவ்வளவு தனிமையில் அமர்ந்து தங்களின் தனிப்பட்ட புருஷார்த்தத்தை செய்தீர்கள். அதே போல இந்த கடைசி ஸ்டேஜின் புருஷார்த்தத்தையும் கூட இடையிடையே நேரம் ஒதுக்கி செய்ய வேண்டும். இதுதான் கடைசி சித்திக்கான ஸ்திதி, அதாவது வெற்றியினுடைய நிலை. இந்த ஸ்திதியை அடைவதற்காக ஒரு விஷயத்தில் விசேஷ கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தற்பொழுது அந்த அரசாங்கத்தினர் என்ன திட்டத்தை உருவாக்குகின்றனர்? அவர்களும் முதல் முதலில் அனைத்து விஷயங்களிலும் முடிந்த அளவு சேமிப்பு செய்ய வேண்டும் என்ற லட்சியம் வைக்கும் போதுதான் அவர்களின் திட்டங்களும் வெற்றி பெறுகின்றன. சேமிப்பதற்கான திட்டம் வகுக்கின்றனர் இல்லையா? சமயம் சேமிப்பாக வேண்டும், பணம் சேமிப்பாக வேண்டும், ஆற்றல் சேமிப்பாக வேண்டும் என விரும்புகின்றனர். ஆற்றலை குறைவாக ஈடுபடுத்த வேண்டும், காரியம் அதிகம் நடைபெற வேண்டும். அனைத்து விதமான சேமிப்புக்கான திட்டங்களையும் வகுக்கின்றனர். ஆக இப்பொழுது பாண்டவர்களினுடைய அரசாங்கம் எந்த மாதிரி திட்டம் வகுக்க வேண்டும்? இதை கேட்டீர்கள். பிந்து ரூப சம்பூர்ண சித்தியின் நிலையை அடைவதற்காக புருஷார்த்தம் செய்ய வேண்டும். இப்போது எந்த விதமாக நடந்து கொண்டிருக்கின்றனரோ அந்த கணக்கின்படியே அனைவருமே சொல்கின்றனர். அதாவது மிகவும் பிஸியாக இருக்கிறோம், தனிமைக்கான நேரம் மிகவும் குறைவாகவே கிடைக்கிறது, தனது சிந்தனைக்கான சமயமும் குறைவாகவே கிடைக்கிறது என்று. ஆனால் சமயம் எங்கிருந்து வரும்? நாளுக்கு நாள் சேவையும் அதிகமாகத்தான் ஆகப்போகுது. மேலும் பிரச்சனைகளும் அதிகமாக ஆகப்போகின்றன. இன்னும் இந்த சங்கல்பங்களின் வேகமும் கூட நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகப் போகிறது. இப்பொழுது ஒரு வினாடியில் பத்து சங்கல்பங்கள் செய்கிறீர்கள் என்றால் அது இரண்டு மூன்று மடங்காக ஆகிவிடப் போகிறது. எப்படி இன்றைய மக்கள் தொகையினுடைய கணக்கை வெளிப்படுத்துகின்றனர் இல்லையா? அதாவது ஒரு நாளில் எவ்வளவு விருத்தியாகிறது என்று. இங்கே பிறகு இந்த சங்கல்பங்களின் வேகம் தீவிரமாகும். ஒரு பக்கம் சங்கல்பங்களினுடையது, இன்னொரு பக்கம் தீய ஆவிகளும் கூட, அதாவது ஆத்மாக்கள், தீய ஆத்மாக்கள் விருத்தியாகும். ஆனால் இதற்காக ஒரு விசேஷ கவனம் வைக்க வேண்டும். இதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும். அது இதுதான். அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனை தெளிவாக புரிந்து கொள்வதற்காக இரண்டு சொற்களை நினைவு வைக்க வேண்டும். ஒன்று அந்த, அதாவது வேறுபாடு, இன்னொன்று மந்திரம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனை வேறுபடுத்தி பாருங்கள். இது யதார்த்தமானதா, யதார்த்தம் இல்லாததா?
பாப்தாதாவுக்கு சமமாக உள்ளதா இல்லையா? ஒன்று ஒவ்வொரு நேரமும் வேறுபடுத்தி பார்த்து அதற்கு ஒரு வினாடியில் நாட் அல்லது டாட் வையுங்கள். செய்ய வேண்டாம் என்றால் பிறகு டாட், அதாவது முற்றுப்புள்ளி வைத்துவிட வேண்டும். செய்ய வேண்டும் என்றால் செய்ய தொடங்கிவிடலாம். ஆக நாட் மற்றும் டாட் என்பதை புத்தியில் வைக்க வேண்டும். அந்தர் மற்றும் மந்திரம் இந்த இரண்டு நடைமுறையில் இருக்கும். இரண்டையும் மறக்காமல் இருப்பீர்களானால் எந்த ஒரு பிரச்சனை அல்லது எந்த ஒரு தீய ஆவியும் முன்னால் வராது. ஒரு வினாடியில் பிரச்சனை சாம்பலாகிவிடும். தீய ஆவிகள் உங்கள் முன்னிலையில் நிற்க முடியாது. ஆக இந்த புருஷார்த்தத்தையும் செய்ய வேண்டும். புரிந்ததா? தீய ஆவிகளின் வடிவம் என்னவாக இருக்கும்? எந்த ஆத்மாக்குள்ளாவது பிரவேசமாகும்போது அந்த ஆவிகளின் தெளிவான ரூபம் காட்டப்படுகின்றது. ஆனால் தீய ஆவிகளுக்கும் குப்தமான ரூபம் உள்ளது. போக போக யாரிடமாவது விசேஷமாக ஏதாவது கெட்ட சமஸ்காரங்கள் முற்றிலும் கவரக்கூடிய ரூபத்தில் காணப்படுகின்றன. அதனுடைய தாக்கம் என்னவாக இருக்கும்? அதாவது அவர்களுடைய புத்தி அவ்வப்பொழுது ஒரு விஷயம் உடனேயே வேறொரு விஷயம் என்பதாக அலைப்பாய்ந்தவாறு இருக்கும். அதையும் ஒரு வேகத்தோடு சொல்வார்கள். அவர்களது ஸ்திதியும் ஓரிடத்தில் நிலைத்திருக்காது. அவர்கள் தங்களையும் கவலையடைய செய்வார்கள், மற்றவர்களையும் கவலைப்படுமாறு செய்வார்கள். தெளிவான ரூபத்தில் தீய ஆவி வரும்பொழுது அதை கண்டறிந்து அதனிடமிருந்து விலகியிருப்பது சுலபம். ஆனால் உங்களுக்கு முன்பாக தெளிவான ரூபத்தில் வருவது குறைவாக இருக்கும். குப்த ரூபத்தில் அதிகமாக வரும். அதை நீங்கள் சாதாரண வார்த்தைகளில் இவர்களின் புத்தி கொஞ்சம் பைத்தியமாக இருப்பது போல தோன்றுகிறது என்று சொல்வீர்கள். ஆனால் அந்த சமயம் அவர்களிடம் இந்த ஈவில், அதாவது கெட்ட சமஸ்காரங்களின் வேகம் அந்த மாதிரி இருக்கும். அது தீய ஆவிகளைப் போலவே இருக்கும். எப்படி அவர்கள் அதிகம் தொந்தரவு செய்கின்றனரோ அதுபோல் இவர்களும் அதிகம் தொந்தரவு செய்வார்கள். இதுபோல் இன்னும் அதிகம் நடக்கப் போகிறது. அதனால்தான் உங்களுக்கு சொல்லப்பட்டது, இப்போது சமயத்தின் சேமிப்பு, சங்கல்பங்களின் சேமிப்பு, தன்னுடைய சக்தியின் சேமிப்பு, இவற்றிற்கான திட்டத்தை உருவாக்கி இடையிடையே அந்த பிந்து ரூப ஸ்திதியை அதிகப்படுத்துங்கள். எவ்வளவு பிந்து ரூப ஸ்திதி இருக்குமோ அந்த அளவு எந்த ஒரு தீய ஆவி அல்லது தீய சமஸ்காரங்கள் வேகமாக உங்களோடு போராடாது. மேலும் உங்களுடைய சக்தி ரூபம்தான் அவர்களை விடுவிக்கும். இந்த சேவையும் செய்ய வேண்டும்.
தீய ஆவியையும் விடுவிக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது கடைசியிலும் மிக கடைசி சமயம். ஆகவே தீய ஆவி அல்லது தீய சமஸ்காரங்களும் கூட அதிக பட்சத்தில் சென்று பிறகு அதற்கு ஒரு முடிவு வரும். குப்பைகள் அனைத்தும் வெளியில் வந்து பஸ்வமாகிவிடும். ஆகவே அவர்களை எதிர்கொள்வதற்காக தன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடவில்லை என்றால் இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள முடியும்? அதனால் சொல்கின்றார், சேமிப்பிற்கான திட்டத்தை தயார் செய்யுங்கள், அதை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். அப்போது தன்னையும் அனைத்து ஆத்மாக்களையும் பாதுகாக்க முடியும். வெறுமனே சொற்பொழிவு செய்கிற அல்லது விளக்கம் சொல்லி புரிய வைக்கிற சேவை இல்லை. இப்போதோ சோ சேவையினுடைய ரூபமும் மிகவும் சூட்சமமாகிக் கொண்டே போகும். அதனால் தனது சூட்சம சொரூபத்தின் ஸ்திதியை அதிகப்படுத்துங்கள். இவை அனைத்தும் பிரத்யட்சமாகி பிறகு மறைந்துவிடப் போகின்றன. மறைந்து போவதற்கு முன்பாக பிரத்யட்சமாகி பிறகு மறைந்து போகும். சேவை அவ்வளவு விருத்தியாக வேண்டும். ஒவ்வொருவரும் பத்து பேரின் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். சக்திகளுக்கு எத்தனை புஜங்களை காட்டுகின்றனர்? புஜங்களின் அர்த்தம் இவ்வளவு சேவையில் உதவியாளராக ஆக வேண்டும். பாண்டவர்கள் நினைக்கின்றனர் இதுவோ சக்திகளின் புஜங்கள் என்று. பாண்டவர்களை பிறகு என்னவாக காட்டியுள்ளனர் தெரியுமா? உயரமானவர்களாக காட்டியுள்ளனர். ஆக இதுவும் பாண்டவர்கள் இவ்வளவு அதிக உதவியாளர்களாக ஆவதற்கான அடையாளமாகும். உயரமான சரீரம் அல்ல, ஆனால் புத்தி உயர்ந்தது. இவர்கள் முன்னால் ஓடி செல்கின்றனர் என்றால் சக்திகள் முன்னேறி செல்வதாக ஆகும். சக்திகளை முன்னால் வைக்க வேண்டும். இதுதான் இவர்களின் ஓட்டத்தின் அடையாளமாகும், அதாவது முன்னேற்றத்தின் அடையாளமாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.